எனக்கு வணக்கங்க. என்னடா இது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வேறு ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமானதுங்க. என்ன இது நெய் மாதிரி இருக்குது, இல்லை தேன் மாதிரி இருக்குதுங்கிறீங்களா? இது இது நெய்யும் இல்லைங்க, தேனும் இல்லைங்க. இதற்கு பெயர் தானுங்க மீன் அமிலம். மீன் அமிலம்ங்கிறது இதை எப்படி தயாரிக்க போகிறோம், இதை எதற்கெல்லாம் பயன்படுத்த போகிறோம், இது எந்த வகையிலெல்லாம் நமக்கு மிக தலைச்சிறந்த இயற்கை உரமாக பயன்படுது அப்படிங்கிறத வாங்க வரிசையாக பார்க்கலாமுங்க. வாங்க நம்ம மீன் அமிலம் தயாரிக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மீன் அமிலம் வந்து தயாரிக்கிறதுக்கான தேவையானது என்னென்னு பார்த்து நமக்கு ஃபஸ்ட்டு வந்துங்க நமக்கு எவ்வளோ மீன் அமிலம் வேணுங்கிற ஒரு அளவு, அதை வந்து எந்த மாதிரியான பாத்திரங்கள் தயாரிக்க போகிறோம் அப்படின்னு அதையெல்லாம் எடுத்து வச்சுக்கோணுமுங்க. நாம் இன்றைக்கி எப்படி தயாரிக்க போகிறோம்னாங்க, ஒரு தொண்ணூறு கிலோ மீன் கழிவு, தொண்ணூறு கிலோ சர்க்கரை இரண்டையும் எடுத்து வந்து நூற்றி எண்பது கிலோங்க ஒரு இரநூறு கிலோ பேரலில் போட்டு தயாரிக்க போகிறோம். அப்போ வந்து இவ்வளோ பெரிய பேரல் வச்சு தான் தயாரிக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வருது. அப்படி இல்லைங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத கணக்கிட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி தயாரிச்சுக்கலாம். அஞ்சு கிலோ தயாரிக்கலாம், ரெண்டு கிலோ தயாரிக்கலாம், பத்து கிலோ தயாரிக்கலாம், நூறு கிலோ தயாரிக்கலாம். எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி தயாரிச்சுக்கலாம். நான் பாருங்கள் ஒரு இரநூறு கிலோ பேரல் எடுத்து சுத்தமாக கழுவி வெயிலில் காய வச்சு ஈரம் இல்லாமல் இதை தயாரிக்க ஆரம்பிக்க போகிறேன். எப்படி தயாரிக்கிறேன்னா, முதல்ல சர்க்கரையை எடுத்து உள்ளே கொட்ட போகிறேன். சர்க்கரையை உள்ளே ஒரு முப்பது கிலோ சர்க்கரையை கொட்டி, அடுத்தபடியாக ஒரு முப்பது கிலோ மீன் கழிவுகளை கொட்ட போகிறேன். பாருங்கள், இதை ஏன் நான் உங்களுக்கு இப்படி விளக்கமாக நான் சொல்கிறேன்னா, மீன் கழிவுகளை மீன் கடைக்காரங்க காலையில் ஒரு அஞ்சு மணியிலிருந்து அதை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஆரம்பித்தா குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரத்துக்குள்ளே அதை கொண்டு வந்து இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோணுமுங்க. காலையில் அவங்கக்கிட்ட மீன் கழிவுகளை சேகரித்து ஒரு இடத்துல வச்சுட்டு இரவு போய் கலந்து வச்சுக்கலான்னா அந்த மீனோட தன்மைகள் கெட்டு போய் நமக்கு பலன் தராமல் போயிடும். இரண்டாவது, அதை நமக்கு எந்த மாதிரி தேவையோ அதுக்கு அளவுக்கு தயாரித்தோம்னா கரெக்டாக பயன்படுத்தலாம். அதனுக்கு எந்த விதத்துலையும் கெடுதல் வராதுங்க. இப்போ பாருங்கள், நான் சர்க்கரையை முப்பது கிலோ போட்டுட்டேன். அடுத்தது மீன் கழிவு முப்பது கிலோ போடுறேன். பாருங்கள், ஒரு லேயர் போட்டாச்சு. அடுத்து தொடர்ந்து இதை எதை என்ன பண்ண போகிறோம், சர்க்கரையை அடுத்தது சர்க்கரையை தூளாக நுணுக்கி போடணும். ரொம்ப கட்டியாக போட்டால் கிளறதுல ரொம்ப சிரமம் இருக்கும். கிளறதுக்காக வந்து கெட்டியான ஒரு மரக்குச்சியை பயன்படுத்தணும். அதை ஒவ்வொரு முறையும் கிளறி விட்டுட்டு சுத்தமாக கழுவி வெயிலில் காய வச்சுக்கணும். கழுவாமல் அப்படியே வைக்கக்கூடாது. அப்படியே வச்சோம்னா அதை ஈ மொய்க்கும், கொசுக்கள் மொய்க்கும். அதனோட ஈ முட்டையும் கொசு முட்டையும் அதில் ஒட்டிக்கிட்டு இருந்தால் அதையே உள்ளே விட்டு கிளறினோம்னா இதில் புழு வச்சு இது நமக்கு பயன்படாமல் கெட்டு போயிருமுங்க. கண்டிப்பாக இந்த சுத்தபத்தமாக தான் இதை பயன்படுத்தணும். அதே மாதிரி இந்த மாதிரி தயாரிக்கக்கூடிய மீன் அமிலத்தை பேரலோ ஒரு சின்ன பாத்திரமோ எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு தயாரிக்கிற பொருளை தண்ணிகள் படாத அளவுக்கு வச்சுக்கோணும். மழையில் நனையிற கூடாத அளவுக்கு வச்சுக்கோணும். வெயிலையும் ரொம்ப காயாத அளவுக்கு வச்சுக்கோணுமுங்க. அப்போ ஒரு நெல் பாதுகாப்பான இடத்துல இதை வச்சுக்கோணும். இப்போ பாருங்கள், நம்ம தொடர்ந்து மீன் அமிலம் தயாரிக்கிறதுக்கு சர்க்கரையும் மீன் கழிவுகளையும் மாற்றி மாற்றி ரேஷியோ படி கொட்டி சர்க்கரைகளில் வரக்கூடிய கட்டிகளை நீக்கிக்கிட்டு இருக்கோம். ஏன் இந்த கட்டிகள் நீக்கணும்னா, கட்டியோடு இருந்தால் இது ரொம்ப நாள் கரையாமல் போச்சுன்னா மீன் அமிலத்தோட தன்மை நமக்கு அந்த த தரம் கிடைக்காம போயிருமுங்க. இதை டெய்லியும் கிளறி விட போகிறோம். குறைஞ்சது ஒரு மூணு மாதமாவது இதை வச்சுருந்தால் மட்டும்தானுங்க நமக்கு அதனோட பலன் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் நிறையா சொல்கிறாங்க, எட்டு நாளில் பயன்படுத்தலாம், பதினஞ்சு நாளில் பயன்படுத்தலாம், இருபத்தஞ்சி நாளில் பயன்படுத்தலாம். நான் அப்படி பயன்படுத்துறதுக்கு தெரியலிங்க. நான் குறைஞ்சது மூணு மாதத்துக்கு இதை வந்து நல்லா நொதிக்க விட்டு சர்க்கரையில் இருக்கிற குளுக்கோஸ் தன்மை என்ன பண்ணும்னாங்க, மீனில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் கரைச்சி உயிர் ஊக்கியாக மாற்றும். மாற்றினதுக்கு அப்புறம் தானுங்க இதை பயன்படுத்துவோம். இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வாடை அடிக்கும், கவிச்சி அடிக்கும். மீன் அமிலமாக தயாரானதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம் வாசனை வருங்க. வாடை போய் வாசனை வர வேணும். இப்போது நான் மீன் அமிலம் தயாரிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணினதில் மாறி மாறி சர்க்கரையும் கழிவுகளையும் கொட்டுனது சைடில் சிந்தி இருந்தது தொடச்சிட்டு நீட்டாக பேரல் மூடி போட்டு மூடி வச்சுட்டோமுங்க. இனி வந்து இந்த மீன் அமிலம் உள்ளுக்குள்ளே எந்த பூச்சி ஒரு எறும்பு கூட போகாத அளவுக்கு டைட்டாக மூடி வச்சாச்சு. காற்று போகாத அளவுக்கு டைட்டாக மூடி வச்சாச்சுங்க.
ஏன் அந்த மாதிரி வைக்கிறோம்னா, இது நமக்கு எத்தனை ஆண்டுகள் வைத்திருந்தாலும் கெடவே கெடாது. பல ஆண்டுகள் எவ்வளோ வருஷத்துக்கு வச்சுருந்தாலும் கெடவே கெடாதுங்க. அந்த மாதிரி இது ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை உரம், உயிர்களின் வளர்ச்சி ஊக்கி அப்படின்னு இதை தெளிவாக சொல்லாமுங்க. இதை வந்து பயன்படுத்தி விவசாயத்தில் மிக உயர்ந்த உற்பத்தியை அடைந்தவர்கள் இதை வந்து பேட்டி கொடுத்ததை பார்த்துருக்கேன். நிறையா பேர் பயன்படுத்தினதையும் நான் நேரில் போய் பார்த்துருக்கேன். பயன்படுத்தி மிகச்சிறந்த உற்பத்தி, பாராட்டுதலுக்கு மிஞ்சின உற்பத்தி அடைஞ்சதை நான் பார்த்துருக்கேன். அதை பார்த்ததுனால தாங்க நான் இதை பல வருஷமாக நம்ம தோட்டத்தில் செயற்கை முறையில் தரக்கூடிய கெமிக்கல் உரங்களை பயன்படுத்தாமல் இயற்கை உரமாகிய பஞ்சகவியம், மீன் அமிலம், அப்புறம் என்பிகே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி இயற்கை உரங்களை மட்டும் பயன்படுத்துகிறேங்க. கையெடுத்து கும்பிட்றேன். இந்த மாதிரி நீங்களும் பயன்படுத்துங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் இந்த மாதிரியான இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பாருங்கள் எவ்வளோ ஒரு அருமையான மீன் அமிலம் நமக்கு கிடச்சிருக்குது. இந்த மாதிரி நல்ல நொதிப்புத்தன்மை மிஞ்சி அனைத்து மீனில் இருக்கக்கூடிய சக்திகள், கொழுப்புகள், தலை, எலும்பு மேற்கொண்டு கரைஞ்சிருமுங்க. எலும்பே கே இது இருக்காது, வெறும் செதில் மட்டும்தான் இருக்கும், செதில் இத்து போகாது. இந்த மாதிரி கிடைச்ச மீன் அமிலத்தை பயன்படுத்தினா தான் நம்ம நிலங்கள் எந்த பாதிப்பும் இல்லாமல் இயற்கையோட இயற்கையான நல்ல வளம் பெற்ற நிலமாகவும், மண்புழுக்களை பாதுகாக்கக்கூடிய நிலங்களாகவும், அதில் வரக்கூடிய தாவரங்களை நாம் சாப்பிடுவதால் நமக்கு எந்த கெடுதலும் இல்லாத நிலங்களாகவும் நாம் அதை உருவாக்க முடியுமுங்க. இந்த மாதிரி அயன் அனைவரும் பயன்படுத்துங்க. நன்றிங்க, வணக்கங்க.